வெளியிடுங்க. இந்த கிரவுண்ட் ஸ்டேடியத்தில் இவ்வளோ பெரிய திரை வச்சிருக்காங்களா, அதுல வெளியிடுங்க. யாரு ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு அது களமே தாங்க முடிவு எடுக்கணும். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு களமே முடிவு எடுக்கணும். திரையில வராத காட்சி எதுக்கு? திரையில வரணும். எங்களுக்கு இந்த எங்களுக்கு வந்து பிரைஸ்ன்றது முக்கியம் இல்ல, மானத்துக்காண்டி வாழ்ந்துக்கு இருக்கோம். மாடுன்றது எங்களுக்கு தெய்வம், அதே இது விளையாட்டுன்றது எங்களுடைய உயிர். இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த காரோ பைக்கோ எங்களுக்கு முக்கியம் இல்ல. இதுல எங்களுக்கு மான பிரச்சனை. காரு பைக்கு போட
பெற்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன எனக்கு உதவி பண்ண சக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அண்ணே, நாளைக்கு பேசிக்கலாம்.
என் பேர் கணேஷ் கருப்பு. என்ன பரிசு சார்? இது காசு நான் இது மாதிரி முப்பத்தெட்டு காளைகள் நான் வளர்க்குறேன். இதை நான் அதிகமாக இதோட செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு பெரிய இது கிடையாது. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்களா, அதான் எனக்கு பெரிய ஒரு.
தர்மம் ஜெயிச்சிருச்சு. எனக்கு சிறப்பான நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு கார் பெற்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன எனக்கு உதவி பண்ண சக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அண்ணே, நாளைக்கு பேசிக்கலாம்.
என் பேர் கணேஷ் கருப்பையா, அண்ணன் பேர் கணேஷ், என் பேர் கருப்பையா. நாங்கள் பிரதர் ரெண்டு பேரும் ஒன்றா ஜாயின் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன காளை பேர்? என்ன காளை பேரு?
பேர் கண்ணவரம் தான் சார். கண்ணவரம் கலை, நம்ம கண்ணவரம் நாட்டு நாட்டு நாய கலைகள்.
பேர் என்ன? செல்ல பேர் வச்சிருக்கீங்க?
இல்லை சார், இனிமேல் தான் சார். இதுதான் ஃபஸ்ட்டு வாடி.
சரி சரி.
இனிமேல் பேர்கள் வந்து கண்டிப்பாக உருவாக்கும்.
இது என்ன விரும்பி சாப்பிடும், என்ன குணம் உள்ளது?
உணவு முறைகள்லாம் நிறையா இருக்குது சார். அப்புறம் பேசிக்கலாம் சார். இப்போ அடுத்தவங்க வாய்ப்பு கொடுக்க. காரு காரு தான் சார் கொடுத்துருக்காங்க. காரு கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, தங்க காசு கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க சார். எந்த குறையும் கிடையாது. சந்தோஷப்படுறோம். Nine double four three triple five three triple five double six double six double six three. Karuppaiya sir, என் பேர் கருப்பையா. ஆமாம் சார். புதுக்கோட்டை மாவட்டம் க மங்கதேனிப்பட்டி. வாய்ப்பு கொடுத்தது வந்து முழுக்க முழுக்க வந்து அமைச்சர் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. கல்வித்துறை. ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தான் சார். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. எங்களுக்கு இதே பெரிய சந்தோஷமாக இருக்கு. எங்களால் பேச முடியல, அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது.
அண்ணே, நீ எந்த ஊருன்னு?
புதுக்கோட்டை மாவட்டம் சார், சொந்த ஊர் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம். என்ன காளை பேர் என்ன? என்ன இனம்?
காளை வந்து நம்ம நாட்டின கலை தான் சார். நா நாட்டின கலை கண்ண கண்ணவரம் நாட்டின கலை கண்ணவரம் சார்.
என்ன இனம்?
நல்லா சிறப்பாக வந்தது. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஃபஸ்ட்டு வாடிக்கு வந்து ரெண்டாவது வாடியாக இப்போ வந்தோம். நல்லபடியாக இப்போ விளாண்டது ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார்.
இப்ப அந்த காரு பிரைஸ் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ண போறீங்க?
சார் இது காசு நான் இது மாதிரி முப்பத்தெட்டு காளைகள் நான் வளர்க்குறேன். இதை நான் அதிகமாக இதோட செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு பெரிய இது கிடையாது. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்களா, அதான் எனக்கு பெரிய ஒரு.
இது சம்பந்தமா வழக்கு எதுவும் பதிவு பண்ணுவீங்களா?
இதை சம்மந்தப்பட்ட உள்ள அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அண்ணன்ட்டையும் கேட்டிருக்கோம். இதை முறையாக முதல் பிரைஸ் வாங்கின மாடை திரையில வெளியிட வேண்டும். எங்கள் மாடை மூணாவது பிரைஸ் வாங்கியிருக்கின்றாங்களா, அதையும் திரையில வெளியிடுங்க, திரையில வெளியிடுங்க. எவ்வளோ நேரத்தில் விளாண்டுருக்கு, எப்படி விளாண்டுருக்குன்னு மக்கள் தீர்மானிக்கணும். எப்படி தீர்மானிக்கணும்? மக்கள் தீர்மானிக்கணும். இதை வந்து மூணாவது பிரைஸ்ன்னும் போது நாங்கள் ஓடியும் நாங்கள் தோத்ததாக அறிவிச்ச மாதிரி இருக்குது. இதை ஓடியும் நாங்கள் தோத்ததை அறிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இதை வாங்குறது கூட தான் இருக்குது. எப்படி வாங்க முடியும்? நாங்கள் கூப்பிட்டு இன்றைக்கி எங்கள் மாடு போல் மண்ணை குத்தி வாடான்னு கூப்பிட்டு இன்றைக்கி எந்த மாடும் இல்லை. பாதை தெரியாமல் எங்கள் மாடு நின்ற மாடு இல்லை. வாடியில் நின்று கூப்பிட்டு மண்ணை வாரி கூப்பிட்டு வாடா பிடியாரா வாடான்னு கூப்பிட்டு அவுத்துருக்கோம். நான் ஒரு மாடுபிடி வீரன் தான், உலகத்தில் அனைவருக்கும் அறிந்த உண்மை. ஆனால் இருந்தாலும் கூட எங்கள் மாடை கூப்பிட்டு அவுத்துருக்கோம். எங்களுக்கு அப்படித்தானே இல்லை, இந்த ப்ரைஸை வாங்கியிருக்கோம்.
இந்த பரிசு பரிசு ப- பரிசு என்ன பண்ண போறீங்க?
இருந்த வாங்கினாலும் இந்த ப்ரைஸுக்கானது விடை கேட்டுக்கிருக்கோம். எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டுக்கிருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணே சோழவந்தான் எம்எல்ஏட்ட வெங்கடேசன் அண்ணன்ட்ட கேட்டுக்கிருக்கோம். ஆமாம், இல்லை இதை இதை கட்ட இதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நம்ம பேசணும் தானே, பேசிட்டு தானே முடிவு எடுக்க முடியும். பேசாமல் எப்படி முடிவு எடுக்க முடியும்? கலந்துட்டு நாங்கள் பேசிட்டு நல்ல விஷயமா சொல்கிறோம். இதை திரையில் வெளியிடணும். முதல் பிரைஸ் வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்களா, திரையில் வெளியிடுங்க, திரையில் வெளியிடுங்க. இந்த கிரவுண்டு ஸ்டேடியத்தில் இவ்வளோ பெரிய திரை வச்சுருக்காங்களா, அதில் வெளியிடுங்க. யார் ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு அது களமே தாங்க முடிவு எடுக்கணும். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு களமே முடிவு எடுக்கணும். திரையில வராத காட்சி எதுக்கு? திரையில வரணும். எங்களுக்கு இந்த எங்களுக்கு வந்து பிரைஸ்ன்ற முக்கியம் இல்லை, மானத்துக்காண்டி வாழ்ந்துக்கு இருக்கோம். மாடுன்றது எங்களுக்கு தெய்வம், அதே இது விளையாட்டுன்றது எங்களுடைய உயிர். இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த காரோ பைக்கோ எங்களுக்கு முக்கியம் இல்லை. இதில் எங்களுக்கு மான பிரச்சனை. காரு பைக்கு போடாம விட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
ஆனால் இருந்தாலும்
அண்ணா, அண்ணா, அது முதல்வர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சி இது. இதனால வந்து ஆ, அதனால உங்க மன வருத்தம்.
முதல்வர் திறந்து அது முறையாக இருக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். முறையாக இருக்கணும், இதில் நடுநிலையாக இருக்கணும் அப்படின்றத நாங்கள் இன்னைக்கு வரையும் நாங்கள் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக சொல்லிக்கிருக்கோம்.
இது முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கானே?
இல்லை, இது வந்து அண்ணே ச சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினருமே நாங்கள் அவர் நல்ல ஒரு தன்மையான மனிதர். நாங்கள் கேட்டிருக்கோம். கேட்டு இதுக்கான ஒரு இதை வந்து தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக சொல்லியிருக்கோம்.
ஏன்னா ஏ- ஏற்கனவே அல ஏற்கனவே அலங்காநல்லூர் சம்பவம் நடந்துச்சு. இது இப்படி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு.
அலான்ற சம்பவம் அடைஞ்சு.
இது வந்து சல்லி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு க- களங்கமாய் தெரியலையா?
ஆமாம், நாங்கள் வந்து காரு பைக்கே வேணான்றோம், விளாட்ற ப்ரைஸை விளாண்டு வாங்கிட்டு போகிறோன்றோம். எதுக்கு காரு போட்டு எங்களை பைக்கை போட்டு எங்களுக்கு இதுக்குள்ளே திணிக்கிறீங்கன்றோம், வேணான்றோம். ஆனால் விளாண்டு எங்களுக்கு கிடைக்கல என்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படின்னா இப்போ எங்கள் ப்ரைஸுக்கு மூணாவது ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க.
பரிசு கொடுத்துருக்காங்க. உங்க பேர் என்னண்ணே?
எங்கள் மாட்டுக்கு முதல் ப்ரைஸ் கொடுக்க வேண்டிய மாடு திரையில போடுங்கன்றோம். திரையை போடுங்க, திரையை போட்டு திரையில தானே முடிவு எடுக்க முடியும். திரையில வராத காட்சி என்ன இருக்குது? அது எப்படி இவங்களா பார்த்து கொடுக்கணும்னா அப்புறம் எதுக்கு?
அண்ணா, உங்க பேர் என்ன?
மதுரை முடக்கத்தான் மணி, கோரிப்பாளையம்.